தமிழகத்தில் நீர் ஆதார பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் கடந்த பத்தாம் தேதி பூம்புகாரில் தொடங்கிய பேரணி இன்று மேட்டூரில் நிறைவடைந்தது. காவிரி டெல்டா பாசன விவசாயிகள் கோரிக்கைகள்: ஜூன் பனிரெண்டு மேட்டூர் அணையை திறந்துவிட வேண்டியும், கர்நாடகாவிடம் உரிய தண்ணீரை பெற்றுக் கொடுக்க வேண்டியும், மேகதாட்டு அணையை கட்டுமானத்தை சட்டப்படி தடுத்து நிறுத்திடவும், ராசி மணல் அணையை கட்டுமான பணியை துவங்கிட வேண்டி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி விவசாயிகள் நீதி கேட்டு பேரணி. தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு பி ஆர் பாண்டியன் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பத்தில் பூம்புகாரில் துவங்கி இன்று ஜூன் பனிரெண்டு இன்று மாலை மேட்டூர் அணையில் நிறைவடைந்தது. அணையின் வலது கரை எட்டுக்கண் மதகு எதிரே தென்மேற்கு பருவமழை பெய்து மேட்டூர் அணை நிரம்ப வேண்டி சர்வமத பிரார்த்தனை நடைபெற்றது. பின்னர் அங்கிருந்து பேரணியாக வந்தவர்கள் அணை பூங்கா முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு பி ஆர் பாண்டியன் கூறுகையில், மேட்டூர் அணை வறண்டு காணப்படுவதால் அணையின் வலிமையை ஆய்வு செய்ய வேண்டும். மேகதாட்டு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த தமிழக அரசு முழு மூச்சுடன் செயல்பட வேண்டும். தமிழக அரசு குடிமராமத்து திட்டத்தை செயல்படுத்தாததால் குளம், குட்டை, ஏரியில் தண்ணீர் நிரப்ப முடியாமல் தண்ணீர் வீணடிக்கப்படுகிறது. பல்வேறு முறைகளில் தமிழகத்தின் நீராதார முறைகள் பறிபோவதால் அரிசி உற்பத்தி குறைந்துள்ளதால் உணவு பஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படும் பேராபத்து உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிப்படை நோக்கத்துடன் நீராதார பிரச்சினையை அணுக வேண்டும். நீராதார பிரச்சினை தீவிரமடைந்து அடிப்படை காரணம் கார்ப்பரேட் கம்பெனிகளோடு திமுக அரசு கைகோர்த்துள்ளதால் விளைநிலங்களை அபகரிக்க அடிப்படையாக நீராதாரங்கள் உரிமைகள் பறிபோவதை வேடிக்கை பார்க்கிறது. அதனை சீர்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் மாநில தலைவர் ஐயா கண்ணு, தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் துரைசாமி, தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கம் ஒருங்கிணைப்பு குழு மாநில பொருளாளர் கொண்டலாம்பட்டி எம் தங்கராஜ் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.